24 இந்த கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. எப்போ இயேசு வருவாருங்கிறது தான் கணக்கு. இனி ஆயத்தப்பட வேண்டியது மட்டும்தான் கணக்கு. அவரோடு கூட நாம் பறந்து எப்படி போகலாங்கிற ஆயத்தத்தை தான் நம்ம யோசிக்கணுமே ஒழிய, இனி இத்தனை வருஷம் போகும், அத்தனை மாதம் போகும், எத்தனை வருஷம் வேணால் போகட்டும். ஆதி அப்போஸ்தலர்கள் காத்திருந்த மாதிரி நம்ம காத்திருக்க வேண்டிய காலத்துக்கு வந்துட்டோம். எப்போ வேணாலும் கிறிஸ்துவின் வருகை சம்பவிக்கும். இனி நாட்கள் நிமிஷங்களை தாண்டி மணி நேரங்கள் நொடிகளுக்குள்ளே நாம் வந்துட்டோம். இப்போ இவ்வளவும் கடைசி 20 வருஷத்துக்குள்ளே நடந்திருக்குது. அதனால தான் இதை கடைசி காலம்னு சொல்கிறோம். 2000வது வருஷம் வரைக்கும் எதுவுமே நடக்கலை. இவ்வளோ விஷயங்களும் எப்போ நடந்திருக்குது? இந்த கடைசி 20-22 வருஷத்துக்குள்ளே எல்லாம் தயாராகிருச்சு. உலகமே வலது கையும் நெத்தியும் காட்டுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. எங்கே போனாலும் கையும் நெத்தியும் காட்டுறதுக்கு நம்ம என்ன ஆயிட்டோம்? ரெடி ஆயிட்டோம். நமக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை பழக்கப்படுத்திட்டாங்க. நம்ம பிள்ளைகள் எல்லாம் இனி ஸ்கூலுக்கு போகும்போது எங்கே போனாலும் இதை காட்டிட்டு வாங்கன்னு சொல்ல போகிறாங்க. அவ்வளோதான். ஸோ வெளிப்படுத்தல் ஆண்டவர் சொன்ன எல்லாமே ரெடியாக இருக்குது. இனி நம்முடைய வேலை ஒன்றே ஒன்று தான், கர்த்தருடைய வருகையில் பிரவேசிப்பது. இதை எதையுமே சரி பண்ண முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இன்னும் கொஞ்சம் சரி பண்ணலாமா, இது கொஞ்சம் ரெடி பண்ணலாமா, எதுவும் செய்ய முடியாது. இனி ஒன்றே ஒன்று தான் செய்ய முடியும், வருகையில் நாம் போகிறது. இதை விட்டாச்சுன்னா ஒருவரும் தப்பி போகாத லிஸ்ட்டில் உங்களையும் கொண்டு போய் வச்சுருவாங்க. அதுக்கு பிறகு ஒரு அரசாங்கத்தின் முத்திரையை உங்கள் கையில் போடுவாங்க. அது அந்திகிறிஸ்துனுடைய முத்திரையாக இருக்கும். அது அவனை சார்ந்தது. மொத்தம் ரெண்டே முத்திரை தான் பைபிளில். ஒன்று பரிசுத்த ஆவியாகிய முத்திரை, இன்னொன்று மிருகத்தின் முத்திரை. மிருகத்தின் முத்திரை போட்டால் பாதாளம், பரிசுத்தாவி முத்திரை போட்டால் பரலோகம். அவ்வளோதான். இப்போ நம்ம பரிசுத்தாவின் முத்திரையை பெற்றிருக்கிறோம். இப்போ நமக்கு பாதாளத்துக்கு போகக்கூடாதபடிக்கு கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். நான் திருப்பியும் சொல்கிறேன், ஆண்டவர் உணர்த்துறதுனால சொல்கிறேன், உங்களை கர்த்தர் அதிகமாய் நேசிக்கிறார். நீங்கள் சின்ன க்ரௌடு, சிறு மந்தை, அதுதான் குவாலிஃபிகேஷனே. பெரிய பெரிய கூட்டங்கள் தேவனை விட்டு தூரம் போன போது சின்ன மந்தைக்கு கர்த்தர் உணர்த்தி கொண்டிருக்கிறார். உங்களுக்கும் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்பட வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். இந்த வருகையில் நான் போகணும், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் மிக முக்கியமான சில காரியங்கள் இருக்குது. குறிப்பாக 7 காரியங்கள் இருக்குது. அதை நான் சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன். முதலாவதாக, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் இருக்கணும். இல்லை, நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன், நான் தலைமுறை தலைமுறையாக கிறிஸ்டின்னு, நான் வந்து கிட்டத்தட்ட 3 தலைமுறை 4 தலைமுறை சர்ச்சு உருவான காலத்துலேருந்து இருக்கிறோம், முதல் கல் வைக்க முதல்ல இருக்கிறோம். நீங்கள் யார் வேணால் இருந்துக்கோங்க. எப்போ தாயின் வயிற்றில் பிறந்தோமோ, வசனம் அப்படி தான் சொல்லுது, என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். பிறந்த அத்தனை பேருக்கும் ரட்சிப்பு தேவை. கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தாலும் சரி, கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறக்காமல் இருந்தாலும் சரி, நீ எந்த குடும்பத்தில் பிறந்தன்றது முக்கியம் இல்லை. பிறந்துட்டீங்க, பிறந்தவங்களுக்கு எல்லாம் என்ன வேணும்? ரட்சிப்பு தேவை. ரட்சிப்புன்றது என்ன? உங்கள் இருதயத்தில் விசுவாசித்து வாயில